போலி சாமியார்களை பற்றி எவ்வளவு செய்தி வந்தாலும் மக்கள் விளக்க தேடிய வீட்டில் பூச்சிகளாகவே இருக்காங்க. கோவை மாதம்பட்டி குப்பனூரில் இருக்கிற ஒரு சாமியார் குழந்தை பாக்கியம் கேட்டு தாங்கிட்ட வர பெண்கள் கிட்ட பிரெஞ்சு கிஸ் கொடுத்து தன்னுடைய வாயில இருக்கிற வாழைப்பழத்தை பெண்கள் வாயில ஊட்டி விடும் வேலையை செய்கிறாராம். ஆனாலும் அவர்கிட்ட வரும் பெண் பக்தர்களுடைய எண்ணிக்கை குறையல, கூடிக்கிட்டே தான் போகுது. சமீபத்தில் கூடுவாஞ்சேரியில் இருக்கிற அண்ணாமலை ஸ்ரீதர்ன்ற சாமியாரை நள்ளிரவு ஆசிரமத்துக்குள்ள பூந்து ஒரு கும்பல் சரமாரியா தாக்குதல் நடத்துச்சு. போலீஸும் அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் செஞ்ச காரியம் இதுதான். குடும்ப கஷ்டம் காரணமா அந்த சாமியார் கிட்ட ஒரு இளம் பெண்ணும் அவங்களுடைய பாட்டியும் போயிருக்காங்க. அந்த இளம்பெண் கிட்ட பேசிய சாமியார் நாளைக்கு தனியா வா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பெண்ணும் தனியா போயிருக்காங்க. அப்போ அவங்கள அந்த சாமியார் கண்ட இடத்துல தொட்டு பேசியிருக்காரு. அந்த பெண் சம்மதிக்கிறாங்களா அப்படின்ட்டு மறைமுகமா பரிசோதிச்சிருக்காரு. ஆனா அந்த பெண் முரண்டு பிடிச்ச நிலையில என்னுடைய மந்திர சக்தியால உன் குடும்பத்தையே சின்னாபின்னமாக்கிடுவேன் அப்படின்னு மிரட்டி இருக்காரு. அந்த பெண் அங்கிருந்த தன்னுடைய ரிலேஷன்ஸ் கிட்ட இந்த விவரத்தை சொல்லிட்டாங்க. அதை தொடர்ந்து தான் நள்ளிரவுல ஆசிரமத்துக்குள்ள புகுந்து சாமியாருக்கு பாடம் நடத்தியிருக்காங்க. இது மாதிரி ஏமாத்துற போலீஸ் சாமியாருங்களை என்ன பண்ணலான்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.